ஒரு பாம்பை பார்த்து பயப்படுறதுனால, நாயை பார்த்து பயப்படுறதுனால இந்த ஹவுஃபுங்கிறது ஹராம் அல்ல. ஒரு பயத்தின் காரணமாக அந்த கடமை விட்டுறோம்னு வைங்களேன், அது ஹராம். இல்லை ஒரு ஹராமானதை செய்கிறோம், அந்த பயத்தோடு ஒரு ஹராமானதை செய்கிறோம்னா அதுவும் ஹராம். உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறார். அவருடைய பாஸ் சொல்றார், தாடி நீங்க சிரைச்சிருங்க அப்படின்னு. இவர் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா மார்க்க நம்ம கட்டளையிட்டு இருக்குதுங்கிறதுக்காக தான் அந்த கடமை நிறைவேற்றிருக்காரு. இப்போ பாஸ் சொன்னதை கேட்கணுமா, அல்லது அவர் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் கேட்காம தாடியோட இருக்கணுமா? இப்போ இவருக்கு ஒரு குழப்பம் வருது. பாஸ் சொல்றதை கேட்கல, அவர் முதலாளி சொல்றதை கேட்கலன்னா வேலையை விட்டு தூக்கிடுவாருன்னு இவருக்கு பயம் வருது. இந்த வேலையை விட்டு தூக்கிடுவாருங்கிற பயத்துல அல்லாஹ் தடுத்த ஹராமான ஒரு காரியத்தை அவர் செய்யறார். என்ன செய்யறார்? தாடியை கிளீன் ஷேவ் பண்ணிடுறார். இப்ப இவர் செய்தது ஹராமா இல்லையா? இது ஹராம். ஏன்னு கேட்டா அவருக்கு வந்த ஹவுஃப், இந்த பயம், மனிதர்களை பற்றி பயம் இருக்குல்ல, இந்த பயத்தின் காரணமாக அல்லாஹ் தடுத்த ஒரு காரியத்தை அவர் செய்கிறார். இவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சணும், அந்த பாசுக்கு அஞ்சக்கூடாது. அவர் அப்படி வேலையை விட்டு தூக்கிட்டா கூட அல்லாஹ் நாட்டத்தின்படி நடந்துச்சு, என் ரப்புக்கு தான் நான் பயப்படணும், இவருக்கு பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு இவர் அல்லாஹ் இவருக்குள்ள ரிசுக்கை நிச்சயமா கொடுத்துருவான். ஆகவே இவர் அடுத்து வேற வேலையை தேடிக்கொள்ளலாமே தவிர, தேடணுமே தவிர, தன்னுடைய பாஸ் சொன்னாருங்கிறதுக்காக அவர் இப்படி ஒரு காரியத்தை செய்தாருன்னா ஒரு ஹராமை செய்த, பாவத்தை செய்த பாவியாக ஆயிடுவார். அல்லாஹ்வோட அவர் மன்னிப்பு தேடணும், அதை விட்டு விலகணும். தொடர்ச்சியாக எப்பவுமே சேவ் பண்ணிக்கிட்டே அந்த வேலையில் இருக்கணுங்கிறதுக்காக திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. ஒரு தடவை செய்துட்டார், அவருக்கு சொல்கிறோம், நீங்கள் செய்தது தப்பு, நீங்கள் அவர் அல்லாஹ்வுக்கு தான் பயப்படணும், அவருக்கு பயப்படக்கூடாது. ஏன் அவர் உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாரோ அப்படிங்கிற பயத்தில் அவர் மிரட்டினாருங்கிறதுக்காக, இல்லாட்டி நான் வேலைக்கு வராதுன்னு சொன்னாருங்கிறக்கா நீங்கள் தாடி எடுத்தீங்க, அது ஹராமானதாச்சே மார்க்கத்தில், அப்படி இருக்கும்போது ஏன் செய்தீங்க? அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ்வுக்கு பயப்படுறாரு. அவர் வந்து இல்லைங்க நான் இனிமேல் தாடியெல்லாம் எடுக்க மாட்டேங்கன்னு சொன்னார். அவர் அந்த பாஸ் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னா வேலையை விட்டு போங்கிறாரு. இவர் போயிட்டார். அல்லாஹ் மன்னிச்சிரும் அவரை. ஏன்னா இப்போ அவர் தன்னை சரி செய்துக்கிட்டார் இல்லையா? ஆனால் திரும்ப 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 அந்த ஹராமை செய்துக்கிட்டே இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ இந்த ஹவுஃபுங்கிறது பயம் என்ன செய்துச்சுன்னா இவரை ஹராமான ஒரு காரியத்தை செய்ய தூண்டுச்சு இல்லையா? அப்பதான் அது ஹராம். மற்ற நேரத்தில் இவருக்கு பாசை பற்றி ஒரு பயம் இருக்குது, ஆனாலும் இவர் பயம் இருந்தும் கூட தாடி மட்டும் எடுக்காமலேயே அந்த பாஸ்ட சமாதானம் பேசிக்கிட்டு அவர்கிட்ட அவர் என்ன சொன்னாலும் திட்டினாலும் அதெல்லாம் சபர் செய்து பொறுத்துக்கிட்டு இவர் வந்து தாடியோடையே வேலைக்கு போயிட்டு இருக்காருன்னு வைங்க.
அப்ப என்ன ஆகும் கேட்டா, இவர் அந்த பாஸை பத்தி பயந்தாரு. அந்த பயம் இவர் ஹராம் செய்வதற்கு, மார்க்க தடுத்த ஒன்றை செய்யறதுக்கு தூண்டலை. சரி, இவரு கட்டுப்பாடாக தான் இருக்காரு. இந்த பயம் அவருக்கு இயல்புல உள்ள பயம், இது அனுமதிக்கப்பட்ட பயம். இதனால அவர் வந்து குற்றம், நீ எப்படி பயப்படலான்னு மார்க் அவரை நிர்பந்திக்காது. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எதிரிகளை பத்தி பயந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு பயம். இந்த பயம் அவருக்கு இயல்புல இருக்குது. சில நேரத்துல ஒரு ஆசிரியர் பார்த்து ஒரு ஸ்டூடெண்ட் பயந்துகிட்டு இருப்பார். இது இயல்புல சில நேரத்துல வரும். காரணமே இல்லாம பயப்படுவார். சில நேரத்துல மரியாதைக்காக பயப்படுறவங்க இருப்பாங்க, ஒரு கண்ணியத்துக்காக பயப்படுறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு கணவரை பார்த்து ஒரு மனைவிக்கு பயம் இருக்கலாம். சில நேரத்துல ஒரு மனைவி பார்த்து கணவருக்கு பயம் இருக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான பயங்கள். ஆனால் அது ஹராமானதை செய்வதற்கு தூண்டாத வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஹராமானதை செய்ய தூண்டவோ அல்லது ஒரு அல்லாஹ் கட்டளையிட்டு ஒரு கடமையை செய்ய தடுக்கவோ அதை விட்டுவிடவோ செய்துச்சுன்னா அப்ப எச்சரிக்கை ஆகணும், நாம ஒரு ஹராமான காரியத்தை செய்கிறோம். ஆகவேதான் இங்க சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் எதிரிகள், முனாஃபிக்குகள் எதிரிகளை பற்றி, அதாவது காஃபிர்களை பற்றி அச்சத்தை ஏற்படுத்திய நேரத்துல அந்த பயம் கூடாதுங்கிற விஷயத்தை அல்லாஹ் தஆலா தடுக்கிறான். அது ஹராமான பயம்னு. இந்த நேரத்துல சஹாபாவுக்குள்ள ஏற்பட்ட பயம் இயல்புல ஏற்பட்ட பயம்தான். எதிரிகள்னா ஒரு அச்சம் யதார்த்த ஒவ்வொரு மனிதனுக்கு ஏற்படலாம். சரியா? சிலருக்கு அந்த பயமே இருக்காது. சிலருக்கு பயம் அவங்களுடைய பலவீனத்தின் காரணமா, அவங்களுடைய உடல் ஆற்றல் பலவீனம், இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக கூட வரலாம். என்ன ஆகுமோ, குடும்பம் அழிஞ்சிருமோ, நம்முடைய உயிர் போயிடுமோ, இந்த மாதிரி பயம் ஒருத்தருக்கு வந்ததுனால உடனே அவர் வந்து ஒரு நல்ல முஸ்லீம் இல்லை அப்படின்னு நினைக்க முடியாது. ஆனால் அந்த பயத்தின் காரணமா ஒருத்தர் ஜிஹாதுக்கு போவதை விட்டுட்டாரு. கடமையான ஜிஹாத், அமீர் கட்டளை இடுகிறாரு, ஆட்சியாளர். அப்ப கட்டளை, அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு, கட்டளைக்கு கீழ்ப்படிவதற்கு அவர் விலகிக் கொள்கிறார். அப்படின்னா அந்த நேரத்துல தான் அந்த பயம் ஹராமாக ஆகும். அப்படி அவர் விலகி கொண்டாருங்கனால உடனே அவர் ஷிர்க செய்துட்டார், குஃப்ரு செய்துட்டார்னு அர்த்தம் இல்லை. அதுவும் இங்க விஷயம் புரியுதா? ஏன்னா இந்த ஹவுஃப் வந்ததுனால எதிரிகளை பற்றி பயம், உயிர் பயம், இதன் காரணமாக அந்த ஒரு கடமையை அவர் விடுறாருன்னு வைங்களேன், ஜிஹாத் செய்யறது விடுறாருன்னா அப்ப அந்த நேரத்துல ஒரு ஹராமை தான் அவர் செய்தவராகவே தவிர அவர் வந்து குஃப்ரு செய்தவராக மார்க்கத்துல அவரை முடிவு செய்யப்படாது. ஏன்னா அல்லாஹு தஆலா இங்க ஃபலா தகாஃபுஹும் வகாஃபுனி இன் குன்தும் முஃமினீன், ஹவுஃபுங்கிறதை இங்க குறிப்பிட்டு நீங்கள் அவர்களுக்கு ஹவுஃப் கொள்ளாதீர்கள், அந்த மனிதர்கள், அந்த ஷைத்தானுடைய நண்பர்களுக்கு நீங்க பயப்படாதீர்கள், எனக்கே பயப்படுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடும் போது இன் குன்தும் முஃமினீன், நீங்க முஃமின்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் உண்மையிலே முஃமின்கள் என்னும்போது என்ன செய்யணும்? நீங்க எனக்கு தான் பயப்படணும்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் தாலா இந்த பயத்தின் காரணமாக குஃபுர்ல போனவர்களாக சொல்லலை. யார? சஹாபாக்களை. அவங்க குஃபுர்ல போயிட்டாங்கன்னு சொல்லலை. நீங்க முஃமின்களாக இருந்தால் நீங்க முஃமின்கள் தான், ஆகவே நீங்க எனக்கு தான் பயப்படணும்னு சொல்றான். அப்போ அல்லாஹ் ஒரு விஷயத்தை தடுக்கிறான், நீங்க அவர்களுக்கு பயப்படக்கூடாதுன்னு தடுக்கிறான். எதுக்கு தடுக்கிறான்னா, ஜிஹாது செய்யற விஷயத்துல பயத்தின் காரணமாக எதிரிகளை பற்றிய அச்சத்துல நீங்க ஜிஹாத் செய்வதை விட்டு பின்வாங்க கூடாதுங்க இருக்காங்க. பின்வாங்குனீங்க அப்படின்னா அப்போ ஒரு கடமையை தவறுறீங்களா? அல்லாஹ் ஹராமாக்கணும் ஒன்றை செய்யறீங்களா? பின்வாங்குவது ஹராம். அப்ப அந்த வகையில நீங்க ஒரு ஹராமை செய்ததாகத்தான் ஆகும். அப்ப அந்த ஹவுஃபுங்கிறது ஹராமை செய்வதற்கு தூண்டக்கூடாது அப்படிங்கிறத முஹம்மது சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா இங்கே விளக்குறாங்க. ஒரு விஷயம் கடமையை விடுவதற்கும் ஹராமானவற்றை செய்வதற்கும் காரணமாக இருந்தால் அது ஹராம்.